கல்லாணி கால்வாய் முழு கொள்ளளவு நாற்பத்தி ரெண்டாயிரம். இந்த திட்டத்தை மீட்டெடுத்து அதிகரிப்பதற்காக இஎம்சி இஎம்ஐ ஃபண்டு கேட்டிருக்கிறோம், வந்து சேரும். அதில் இன்னொன்று சொன்னார் நம்முடைய நண்பர்
மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் உட்கார்ந்துட்டு பதில் சொல்லலான்னு முதலமைச்சர் விரும்புதாங்க. பையன்
பேரவைத் தலைவர்களே, கொஞ்ச நாளாக உடல் சரியில்லை, அதனால தான் இன்றைக்கி நேற்று கூட சளி இருமல், அதனால் என்னால் வந்து இன்றைக்கி வர முடியுமான்னு நினச்சேன். அதனால் நான் உட்கார்ந்து பேசுவது கொஞ்சம் அனுமதிக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
அது நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம இருப்பீங்க.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நம்முடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் கேட்டார், இந்த வைகை வைகை குண்டாறு இணைப்பு என்னாச்சு? நல்ல திட்டம். காவேரி வைகை குண்டாறு திட்டம், காவேரி குண்டாறு திட்டம் என்னாச்சு? நல்ல திட்டம். அது எங்கள் தலைவர் கலைஞர் கண்டுபிடித்த திட்டம். அதனால்தான் என் கலைஞர் மாயனூரில் ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு பெரிய கல் அந்த கல்லணையை கட்டினார், ஒரு தடுப்பணையை கட்டினார். அஞ்சடி வயசு தண்ணி நிற்கிறது. அங்கிருந்து ஒரு கால்வாய் வெட்டி கொண்டு போய் புதுக்கோட்டைக்கு போய் வெள்ளாற்றோடு கலந்து அப்படியே போகணும். அது